வணக்கம். அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். தமிழ் வேத திரட்டில் இப்போ வந்து பாகம் வந்து எழுநூற்றி எழுபது பார்க்குறோம். திருச்சிற்றம்பலம். கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி, பந்தனை நல்லூர் பசுபதி போற்றி, கஞ்சனூர் ஆண்ட கற்பகமே போற்றி, கோடிக்காவுடைய கோவே போற்றி, திருமங்கலம் குடி தேனே போற்றி, பனந்தாள் தாடகேஸ்வரனே போற்றி, ஆப் ஆப்பாடிப்பதி அமலா போற்றி, சேயஞ்சநல்லூர் உறையும் செல்வா போற்றி, திருந்து தேவன் குடி தேவா போற்றி, வியலூர் இருந்தருள் விமலா போற்றி, கொட்டையூருக்கு டீஸ்வரா போற்றி, இன்னம்பர் ஈசனே இணையடி போற்றி, புறம்பய பதிவாழ் புண்ணியா போற்றி, விசயமங்கை வேதியா போற்றி, திருவைக்கா உரை சிவனே போற்றி, வடங்குரா குரங்காடு துறையாய் போற்றி, பாங்கார் பழனத்து அழகா போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, நெய்தானத்து நெய் ஆடியே போற்றி, பெரும்புலியூர் பெருமானே போற்றி, மழபாடி வைரத்தூணே போற்றி, பழுவூர் மேவிய பண்பா போற்றி, கானூர் மேய செங்கரும்பே போற்றி, அன்பிலா ஆலந்துறை அரசே போற்றி, வடகரை மாந்துறை வள்ளலால் போற்றி, திருப்பால் துறை உரை தேவே போற்றி, ஆனைக்கா உரை ஆதி போற்றி, பைஞ்சீலி அண்ணல் நின் பாதம் போற்றி, பாச்சிலா சிரம பரனே போற்றி, ஈங்கோய் மலை எம் எந்தாய் போற்றி, வாட்போக்கி மலையுறை வாழ்வே போற்றி, கடம்பந்துறை வளர் கடலே போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, கற்குடி மாமாலை கண்ணுதல் போற்றி, முக்கீச்சரத்து முதல்வா போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, எறும்பையூர் இருந்த எம்மான் போற்றி, நெடுங்களம் இனிதமர் நிமலா போற்றி, மேலை காட்டு பள்ளியாய் போற்றி, ஆலம் பொழிலுரை அரச அரணே போற்றி, திருப்பூந்துருத்தி தேசிகா போற்றி, கண்டி வீராட்ட கரும்பே போற்றி, சோற்று துறைவளர் தொல்லாய் போற்றி, வேதி குடியுரை விசையா போற்றி, தென்குடி திட்டை தேவா போற்றி, திருப்புள்ள மங்கை திருவே போற்றி, சக்கரப்பள்ளி எம் சங்கரா போற்றி, கருகாவூர் கருகாவூரை கடம்பா போற்றி, திருப்பாலைத்துறை செல்வா போற்றி, நல்லூர் பெருமனின் நற்பதம் போற்றி, ஆவூர் பசுபதிச்சரணே போற்றி, சக்திமுற்ற சதுரா போற்றி, பட்டீஸ்வரம் உரை பரமா போற்றி, பழையாறை வடதலியா போற்றி, வலஞ்சுழி மேவிய வரதா போற்றி, குடமூக்குமர் பேசா போற்றி. கீழக்கோட்டத்து என் கூத்தா போற்றி. குடந்தை காரணோத்தாய் போற்றி. நாகேஸ்வரம் வாழ் நாதா போற்றி. இடைமருதுறையும் எந்தாய் போற்றி. தென்குரங்காடு துறையாய் போற்றி. நீலக்குடியுறை நிறுத்தா போற்றி. வைகல் மாட கோயிலாய் போற்றி. நல்லம் நடம்பயில் நாதா போற்றி. கோழம் பத்துறை கோவே போற்றி. ஆவடுதந்துறை அமரா போற்றி. துருத்தி ஈசனின் துணையடி போற்றி. அழுந்தூராளும் அரசே போற்றி. மயிலாடுதுறை மணியே போற்றி. திருவிளநகர் உரை திருவே போற்றி. பரியல் வீரட்டு பரமா போற்றி. செம்பொன் பள்ளி சேவா போற்றி. நனிப்பள்ளி வளரும் நண்பா போற்றி. வலம்புறம் மன்னிய வாழ்வே போற்றி. தலை சங்கமாடர் தத்துவா போற்றி. ஆக்கூர் அமர்ந்த அம்மான் போற்றி. கடவூர் கால விரட்டா போற்றி. கடவூர் மயான கடவுளே போற்றி. வேட்டக்குடியின் மேயாய் போற்றி. திருந்தெளிச்சேரி சிவனே போற்றி. தர்மபுரம் வளர்த்த தத்துவா போற்றி. நல்லாருடைய நாதா போற்றி. கோட்டமர் குழலா குழகா போற்றி. அம்பர் பெருந்திரு கோயிலாய் போற்றி. அம்பர் மாகாளத்து அரணே போற்றி. மீய சூருரை விண்ணவா போற்றி. மீய சூரிலங் கோயிலாய் போற்றி. திலதை பதிவாழ் திலகமே போற்றி. பாம்பர நன்னகர் பரமனே போற்றி. சிறுகுடி பிறைமுடி செல்வா போற்றி. விண்ணிழல் வீழி மிழலையாய் போற்றி. வன்னியூர் மேவிய மைந்தா போற்றி. கருவில அமரு கன்யை போற்றி. பேணு பெருந்துறை பெம்மான் போற்றி. நறையூர் சித்திச் சரணே போற்றி. அரிசீர் கரைப்புத்தூரா போற்றி. செம்மலர் சிவபுரத்து அரசே போற்றி. கலயநல்லூர் கடவுளே போற்றி. கருங்குடி அண்ணனின் கழல்கள் போற்றி. திருவாஞ்சியம் வளர் தேவே போற்றி. தன்னிலத்து பெருங்கோயிலாய் போற்றி. கொண்டீச்சரத்து கோவே போற்றி. திருப்பனையூர் வளர் தேவே போற்றி. விற்குடி வீரட்டம் மேயாய் போற்றி. புகழூர் மேவிய புண்ணியா போற்றி. புகழூர் வார்த்தமணீஸ்வரா போற்றி. இராமணத்தீச்சரத்து இறைவா போற்றி. பயிற்றாற்றுறையும் பண்பா போற்றி. செங்காட்டுக்குடி சேவகா போற்றி. மருகர் பெருமனின் மலரடி போற்றி. சாத்தமங்கை சம்புவே போற்றி. நாகை காரோணம் நயந்தாய் போற்றி. சிக்கல் நகர்வலம் செல்வா போற்றி. கீழ்வேல் ஊரான் கேடிலே போற்றி. தேவூர் ஆதிநல் தேனே போற்றி. பள்ளிமூர் கூடற் பரனே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. ஆரூர் அறநெறி அப்பா போற்றி. பரவையுன் மண்தளி பரனே போற்றி. விளமர் முகர்ந்த வித்தகா போற்றி. கரவீர சங்கரனே போற்றி. பெருவேளூர் உரை பெருமா போற்றி.
தலையாலங்காடு அமர்ந்தாய் போற்றி. குடவாயில் மன்னிய குருவே போற்றி. சேறை செந்நெறி செல்வா போற்றி. நாளூர் மயான நாடகா போற்றி. கழுவாய் கரை புத்தூரா போற்றி. திரு இரும்பம் தூளை தேவே போற்றி. அரதை பெரும்பதி அமர்ந்தாய் போற்றி. அவளிவல் நல்லூர் அரசே போற்றி. பரித நியம பரணே போற்றி. வெண்ணி வாழ் விமலா நின் மெல்லடி போற்றி. பூவனூர் புனித நின் பொன்னடி போற்றி. பாதாளீஸ்வர பரமா போற்றி. திருக்களூர் மேவிய தேவா போற்றி. ஓங்கு சிற் சிற்சேரமத்து ஒருவா போற்றி. உச்சாணத்து அமர்ந்தார் போற்றி. உறவே போற்றி. இடும்பாவனத்துறும் இறைவா போற்றி. கடிங்குளத்து உரைக்கடல் அமுதே போற்றி. தண்டமலை நீனரி தாயே போற்றி. கோட்டூர் மேவிய கொழுந்தே போற்றி. வெண்துறை மேவிய vedha போற்றி. கொல்லம்புதூர் கோவே போற்றி. பேரையூர் பெரும நின் பெய்கழல் போற்றி. கொல்லி காடமர் கொற்றவா போற்றி. திருந்தங்கூர் வளர் தேனே போற்றி. நெல்லிக்கா உரை நித்தியா போற்றி. நாட்டியந்தான் குடிநம்பி போற்றி. திருக்காரையில் தியாகா போற்றி. கன்றாப்பூர் நடுத்தரியே போற்றி. வலிவலம் வந்தருள் வரதா போற்றி. கைச்சின மேவிய கண்ணுதல் போற்றி. கோழியூர் உறையும் கோவே போற்றி. வாய்மூர் அடிகள் நின் மலர்பாதம் போற்றி. மறைக்காடு உறையும் மணாலா போற்றி. அகத்தியான் பள்ளி ஐயா போற்றி. கோடிக் கோயிற் குழகா போற்றி. திருவிடை வாய் வளர் தேவா போற்றி. கோணா மாமலை குடிகொண்டாய் போற்றி. அண்ணல் கேதீஸ்வரத்து அடிகள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. ஆப்பனூர் வளர் ஐயா போற்றி. திருப்பரங்குன்றின் தே செல்வா போற்றி. ஏடகத்து எந்தை நின் இணையடி போற்றி. கொடுங்குன்று அமரும் கோவே போற்றி. திருப்புத்தூர் திருத்தளியாய் போற்றி. திருப்புனவாயில் எம் செல்வா போற்றி. மால் சேரா மேச வாழ்வே போற்றி. ஆடானுரை ஆதி போற்றி. காணா பேருரைகளாய் போற்றி. பெரும்பவர் பூவனத்து அரணே போற்றி. சுழியில் வளரும் துணைவா போற்றி. குற்றாலம் எங்கூத்தா போற்றி. நெல்வேலி உரை செல்வா போற்றி. அந்தை களத்துறை அப்பா போற்றி. அவிநவ சிவலார் அரணே போற்றி. முருகன் பூண்டி முதல்வா போற்றி. திருநன வளரும் திருவே போற்றி. கொடிமாடம் செங்குன்றாய் போற்றி. வெஞ்சமாம் கூடல் விகிர்த்தா போற்றி. பாண்டி கொடுமுடி பழையோய் போற்றி. கருவூர் ஆனைமலை கண்மணி போற்றி. நெல்வாயில் அறத்துறையாய் போற்றி. பெண்ணா கடத்து பெருமா போற்றி. கூடலூர் யாற்று கோவே போற்றி. எருக்கத்தம் புலியூர் எந்தாய் போற்றி.
திருத்திணை நகர சிவனே போற்றி. சோபுரமேவிய சொக்கா போற்றி. அதிகை வீரட்டத்து அழகா போற்றி. நாவலூர் மேவிய நண்பா போற்றி. முதுகுன்றமர்ந்த முனிவா போற்றி. நெல்வெண்ணெய் மேவிய நிறுத்தா போற்றி. கோவல் வீரட்ட கோமான் போற்றி. அரையணி நல்லூர் அரசே போற்றி. இடையாறு இடையமர் ஈசா போற்றி. வெண்ணெய் நல்லுரை மேவா போற்றி. துறையூர் அமர்ந்தாய் தூயாய் போற்றி. வடுகூர் அடிகள் மானடி போற்றி. திருமாமணி குழிவளர் தேவா போற்றி. பாதி புலியூர் பரம போற்றி. முண்டீச்சரத்து முதல்வா போற்றி. புறவார் பனங்காட்டுரா போற்றி. திரு ஆமத்தூர் தேவா போற்றி. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி. ஏகாம்பத்துறை ஒரு எந்தாய் போற்றி. கச்சிமேல் தளிவுரை கடலே போற்றி. ஓணகாந்தன் தளியாய் போற்றி. கச்சி அநேகன் தங்கவாதா போற்றி. கச்சி நெறி காடாராய் காட போற்றி. குரங்கணில் முட்டம் குலவினாய் போற்றி. மாக்கரல் வாழும் மருந்தே போற்றி. ஒத்தூர் மோ மேவிய ஒளியே போற்றி. வன்பார்த்தான் பனங்காட்டுரு போற்றி. திருவல்லம் மேவிய திருவனா போற்றி. மார்பேற்றால் உமை மணாலா போற்றி. திருவூறல் வளர்தேவே போற்றி. இலம்பைக்காட் கோட்டூர் ஈஷா போற்றி. விற்கோலத்துறை வீரா போற்றி. ஆலம் காட்டும் அடிகள் போற்றி. பாசூர் அமர்ந்த பசுபதி போற்றி. வெண்பாகத்துறை விமலா போற்றி. கல்லில் மேவிய கனியே போற்றி. காலத்திநாதானின் கழலினை போற்றி. ஒற்றியூர் உடைய ஒருவா போற்றி. வலிதாயம் உரை வல்லால் போற்றி. வடதிரு முல்லை வாயிலாய் போற்றி. வேற்காடு வேத வித்தகா போற்றி. மயிலை கபாலீஸ்வரம் சரத்தாய் போற்றி. வான்மையூர் அமர்ந்த வாழ்வே போற்றி. கச்சூர் ஆல கோயிலாய் போற்றி. இடஜுரம் எழுந்த எழில்வனா போற்றி. திருக்கரம் குன்று செல்வா போற்றி. அச்சிறுப்பாக்கம் அமர்ந்தாய் போற்றி. வக்கரை அமர்ந்த வரதா போற்றி. அரிசிலிநாதா ஐயா போற்றி. இரும்பை காலத்து இறைவா போற்றி. கோல கோ கர்ண கொழுந்தே போற்றி. திருப்பரு பதத்து தேவே போற்றி. இந்திர நீல மலையாய் போற்றி. அநேகம் தங்க ஆவதம் அமர்ந்தாய் போற்றி. கேதாரக்கிரி கிழவோய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.